புயல் மழைக்கு அப்புறம் இன்னைக்கு காலையில் தான் முதல் முதல்ல நிலத்துக்கு போனாங்க. மாடு வந்து கொட்டாயிலே கட்டி தீனி போட்டிருந்தோம். இன்றைக்கி தான் காலையில் ஓட்டிகிட்டு போய் மேய்ச்சலுக்காக அம்மா இந்த மாதிரி கயிறு போட்டு கட்டிட்டாங்க. மாடுகளை மேய்ச்சலுக்கு கட்டிட்டு நம்ம நிலத்துக்கு போய் பார்க்கலான்னு போனோம். இது வந்து வேர்க்கடலை போடுறதுக்காக நிலத்தை நாங்கள் உழுது வச்சுருக்கோங்க. இப்போ மழை பெய்யறதுனால இப்போ வேர்க்கடலை வந்து போடலை. அதுக்கப்புறம் இது நெல் நடவு பண்ணுறதுக்கான நிலங்க. நெல் நாற்றும் வந்து நல்லா செழிப்பாக வளர்ந்துருந்தது. இது வந்து குண்டு நாற்றுங்க. மொத்தம் 30 30ன்னு 60 கிலோ அப்பா வந்து போட்டிருந்தாரு. இது வந்து சீரக சம்பா நாற்று வந்து 15 கிலோ கிட்ட விட்டுருந்தோம். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது நாற்றுகள், நல்லா செழிப்பாக வளர்ந்துருந்தது. அதுக்கப்புறம் நம்ம சுண்டக்காய் செடியில் கொஞ்சம் சுண்டக்காய் இருந்தது. அம்மா வந்து வீட்டுக்கு குழம்பு வைக்கிறதுக்காக கொஞ்சம் பறிச்சுக்கிட்டாங்க. மாட்டுக்கு கொஞ்சம் வைக்க பிடுங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் அம்மாவை நானும் பக்கத்தில் இருக்க ஏரிக்கு துணி துவைக்கலான்னு சொல்லி போயிட்டோங்க. வீட்டில் கரண்ட் இல்லை, அதனால வந்து மழையில் சேர்ந்த எல்லா துணியுமே இந்த மாதிரி ஏரிக்கு எடுத்துகிட்டு வந்து துவைக்க வந்துட்டோம். என்னால் உள்ளே போக முடியல, ஏன்னா தண்ணி நிறைய இருந்தது. அம்மா மட்டும் போயிட்டு இந்த மாதிரி தண்ணிக்கு இடையில ஒரு கல் இருக்குங்க, ஒரு பெரிய பாறை, அதில் தான் இன்றைக்கி துணி துவைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.